in Yercaud. அப்படியே வெளியே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். போகலாம் போ. இது வந்து அப்படியே லேக்கு, ஏற்காடு லேக்குக்கு அப்படியே பக்கத்தில். அச்சு தண்ணி தண்ணி எங்கே பாரு, இங்கே பாரு, இந்தா பட்டு அழுவுறா. ம் பார்த்து போ. கிளைமேட்டு செமையாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பார்க்கு வந்து. மேரேஜ்க்கு முன்னாடி வந்தது இங்கே. ஆச்சு யா. ம் தண்ணி அந்த பக்கம் இருக்குடா,
தண்ணி அங்க போலாம். ஊஞ்சல் வா, அங்க எங்காவது இருக்கு ஊஞ்சல் எல்லாம் மேல அங்க பாரு.
அங்கே போயிடலாம். ம்
நடக்கியா? இவ ஷூ எங்க?
ஷூ பேக்கில் இருக்கு, வண்டியில் இருக்கான்னு தெரியலையே.
வண்டியில் இல்ல.
போகலாம் போகலாம்.
அழுக்கா இருக்குமா ஃபுல்லா?
பட் இது எதுவுமே வந்து இங்கே இல்லை இந்த பார்க்கில். சும்மா ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்காங்க.
மெதுவா ஏறணும், சப்பல் வலிக்கிறது, பத்திரமா கால் வச்சு.
ஜஸ்ட் டைம் பாஸ் பண்ணுறது இருந்தால் உள்ளே வரலாம்.
அதுலயே ஏற மாட்டேன் நீ விழுந்துரு.
இங்கே வா அச்சு, ஓ டைகர்
புலி புலி. இது சிங்கம். சிங்கம். கண்ணு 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 கண்ணு.
சிங்கம் மேலே உக்காந்துக்கோ. ஆ உட்காரு உட்காரு, சிங்கம் மேலே
சிங்கம் மேலே உட்காந்துட்ட பத்தியா?
உட்காரு. ஆ எச்சிக்கிச்சி ஜிங்குடு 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 ஜிங்.
சிங்கம்.
ஓட்டு வண்டி ஓட்டு போகலாம்.
போலாமா?
சிங்கம் ரைடர்.
போலாமா?
இவங்க பண்ணுற சேட்டையை பாருங்க. ரெண்டு பேரும் அம்மாவும் பொண்ணும்
போலாமா? இது பிச்சுல
சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
போட்டோ ஒன்று போட்டோ.
எடுத்தாச்சு.
வாய் இது கண்ணு.
கண்ணு முன்னாடி வந்து பார்த்தா தான் தெரியும் வாய் கண்ணுலாம்.
சரி
இறங்கி பாரு, பல்லுக்குது பாரு, இவ்வளோ பெரிய பல்லு இருக்குது. ம்
போலாமா? ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து டைனோசரே தான் வேணுமா, டைனோசரை பார்க்கணும் அப்படின்றதுனால டைனோசரை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்காங்க ரெண்டு பேரும்.
பல்லு பல்லு
பல்லு எங்கே இருக்கு? பல்லு எங்க? அப்புறம் வேற என்ன? கண் எங்க இருக்கு?
கண்ணு
கண் எங்க? ஆ ஆ ஆ ஆ காலா?
காலு காலு கை
ஆ ஆ
கை பிடி கை பிடி, எது பண்ணாத புடிடா.
புடி.
அடி டம் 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 டம்.
ஆ ஆ
குத்து வயிற்றுல குத்து டம். ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு போலாம். பாய். ம் அங்கே பாம்பு ஒன்று பத்துக்குது, மலை பாம்பு, பெரிய பாம்பா.
ஆ ஆ பாம்பு கிட்ட போகலாம். ஆ
ம் பாம்பு பார்ப்போம்.
அடுத்தது பாம்பு. பாம்பை பார்க்க போறீங்களா?
பாம்பு பார்ப்போம். ம் இங்கே
ஓ, பாம்பு கிட்ட வந்துட்டோம்.
வாய் பாரு எப்படி
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு அணுகுண்டா படுத்துட்டு இருக்குது. அது ஏதோ ஒரு கொண்டா படுத்துட்டு இருக்குது.
அணுகுண்டா இல்லை அனகோண்டா.
இப்போ அதை பார்க்க நாங்கள் போகிறோம். பாப்பா ஐயோ,
எவ்வாறாச்சு கண்ணு பாருச்சு எவ்வளோ பெருசுக்குது. ஏறு.
பாம்பு படுத்துட்டு இருக்கு.
எவ்வளோ பெருசுக்குது பாரு பாம்பு.
பாம்பு என்னதாச்சும்? ஆ ஆ ஆ ஆ ஆ போ, போய் பாம்பை தொட்டுக்கோ, தொட்டு பாரு போ.
உக்கார், தலை மேலே உட்காந்துக்க. பாம்பை தொட்டு பாரு.
ஒன்றும் இல்லை, அது சும்மா பொம்மா.
நான் எதுவும் பண்ணல. வா. ம்
ஆ அப்பா பாரு உக்காந்துட்டாரு.
வா, பாம்பு தலை மேலே உட்காந்துக்க வா.
ஆ நீ போ, பாம்பு தலைய மெதி.
உக்காரு, உக்காரு. ம் பாம்பு கண்ணு பாரு, கண்ணு மூக்கு மேலே உட்காந்து. இங்கே பாரு கண்ணு, இதை இதாகிட்டு கண்ணு. ம் பாம்பு வால் மூக்கு இதாக்குது மூக்கு.
கடி பாப்பா. அது மூக்கு இல்லை, வாய்.
ம் ம் எதுவும் பண்ணாத. ம் வர வர. இங்கே ரெண்டு கண்ணு பாரு, இதை ரெண்டு கண்ணு.
தள்ளு துருப்போ பாப்பா. யானை, டூப்ளிகேட் யானை.
இது ஞாபகம் இருக்கா இந்த இடம்?
ஆ ஒன்றும் அதே கேட்டு ஞாபகம் இருக்கா? இருக்கா?
ஆஹா, இதில் ஃபோட்டோ எடுத்தோம்ல, ஞாபகம் இருக்கா?
ஆளா இருக்குது, நீ போ. ம் ஆ ஃபோட்டோ எடுத்துக்கலாமாங்க? இல்லைங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நல்லா பிடிச்சிக்கோ.
அச்சுக்குட்டி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆ ஆடணுமா? வரையிற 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 வரையிற.
இப்போ என்ன உட்கார்.
ம் வரடி வரடி.
நான் எனக்கு இதனால தான் கோவப்பட்டேன்.
நீதானே வேணும்.
அதுலேயே போகலான்னா நீ அவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டாங்க.
அது அங்கே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டுக்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே பாரு டைனோ. இது என்னது?
என்னது
இது பேர் என்ன?
அது? என்னது?
இங்கே பாரு, இது ஏதோ சொல்லுவாங்களே.
கங்காரு.
ஆ கங்காரு.
இங்கே ஒரு குட்டி இருக்குது. குட்டி இது கங்காரு, குட்டி கங்காரு,
பாரு வண்டி எப்படி ஆட்டிட்டு வராங்க.
குட்டி கங்காரு.
அங்கே பாரேன் அந்த படகு.
ம் அங்கே பாரு, அது இருக்குது பாரு, இது பாரு.
3 கங்காருங்க என்ன பண்ணுது?
ம் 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 என்ன வந்துச்சா? ம். அங்கே போகிற எப்படி போகுது?
ஆ பாரு, எத்தனை வருது பாரு.
எப்படி போகுது?
3. ஆ பாரு. ஐயோ.
இங்கேயே யூட்டர்ன் பண்ணிட்டு போயிரும் போல.
ஆமா, அங்க அவ்வளவுதான். என்னதுப்பா என்னதுப்பா?
ம் ம்.
ஆ ஆ ஆ சொல்லு என்னன்னு.
ஒட்டகச்சிவிங்கி.
ஆ ஆ சொல்லுமா சொல்லு.
போகலாம் போகலாம் போகலாம். ஒட்டகச்சிவிங்கி ஒட்டகச்சிவிங்கி. ஆ இருக்கா? ஆ ஒட்டகச்சிவிங்கி. ம் புடிச்சிக்கோ, கழுத்தை பிடிச்சிக்கோ, கழுத்தை பிடிச்சிக்கோ. அடி. ஆ
ஏய் புள்ள அப்படி விட்டு.
ஆடுதி ஓடுதி. வா வா வா.